அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் வாசிக்க இருப்பது நினைவு அலைகள். நெ.து. சுந்தரவடிவேலு அவர்கள் எழுதிய சுயசரிதை நூல் அத்தியாயம் 32 தொடர்ச்சி. வழக்குரைஞர் திரு சு. கோதண்டராமன் ஏதோ செய்துவிட்டார், நாம் கண்டுங்காணாது இருப்போம் என்று அவருடைய நண்பர்கள் இருக்கவில்லை. திருப்பரங்குன்றத்தில் அவர் செய்து கொண்ட கலப்பு திருமணத்தை பாராட்டி சென்னையில் அவர்களுக்கு உண்டாட்டு ஏற்பாடு செய்தார்கள். உண்டாட்டு என்னும் சொல்லே அன்று பயன்படுத்தப்பட்டது. உண்டாட்டில் நண்பர்கள் கலந்து கொண்டார்கள். அவர்களோடு மாப்பிள்ளையின் தந்தையார் சாத்தூர் திரு சுப்பிரமணிய நாயனார் சேர்ந்தார். அதுவே பாராட்டுக்குரியது. அதோடு நிற்காமல் மணமக்களை பாராட்டி பேசினார். என்ன கூறினார்? பெற்றோர்கள் இளங்காதலர்களின் போக்குக்கு தடை செய்யக்கூடாது, அது அதிக கெடுதியை விளைவிக்கும். நான் கலப்பு மணம் செய்து கொள்வது எனது பெற்றோராலும் மற்றோராலும் தடை செய்யப்பட்டது. ஆகவே எனது குமாரன் கலப்பு மணம் செய்து கொள்ள விழைந்த போது நான் அவனுக்கு மிகவும் மகிழ்ச்சியுடன் விடையளித்தேன். இப்படி ஆதரவு தந்த சாத்தூர் சுப்பிரமணிய நாயனார் ஊர் பேர் தெரியாத மனிதர் அல்லர். அக்காலத்தில் பாண்டிய மண்டலத்தில் புகழ் பெற்றிருந்தவர். வழக்குரைஞர் தொழிலை வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருந்த போது காந்தியடிகளாரிடம் நெஞ்சை பறிகொடுத்தார். காந்தியடிகளின் ஒத்துழையாமை கொள்கையை ஏற்றுக்கொண்டார். வழக்காடும் தொழிலை விட்டுவிட்டார். நாட்டுத் தொண்டில் குதித்து விட்டார். 1921 ஓராண்டு காலம் சிறை தண்டனை பெற்றார். இவருடன் இவர் மூத்த மகன் சண்முக சுந்தரமும் சிறை சென்றார். அக்காலத்தில் வடக்கே மோத்திலாலும் நேருவும் தந்தையும் மகனுமாக சிறை சென்ற நிகழ்ச்சிக்கு இணையாக தெற்கே உள்ளவர்கள் இந்நிகழ்ச்சியை பேசி பெருமைப்பட்டனர். kamarajar அரசியலில் சத்தியமூர்த்தியை தலைவராக ஏற்றுக்கொள்வதற்கு முன்பு இவரைத்தான் தலைவராக கொண்டு செயல்பட்டார். எனினும் இவரோ இவர் மகனோ அதை சொல்லி எதுவும் சம்பாதித்துக் கொள்ளவில்லை. முதல் தலைமுறை காந்தியவாதிகள் பலருக்குள்ள தனிச்சிறப்பு இது எனலாம். நேர்ந்து விட்டதற்கு காரணம் கூறும் தன்மையில் செயல்படாத கொள்கைக்கு உண்மையான மனிதராக விளங்கும் திரு கோதண்டராமன் உண்டாட்டின் இறுதியில் இத்தகைய கலப்பு மணங்கள் நமக்குள் சர்வசாதாரணமாக நடைபெற வேண்டும். கலப்பு மணம் நடப்பதில் நமக்கு ஒருவித ஆச்சரியமும் தோன்றக்கூடாது என்றார். இதை சொல்லி அரை நூற்றாண்டுக்கும் மேலாகிவிட்டது. கோதண்டராமனின் தம்பி கிருஷ்ணன் கமலா என்னும் விதவையை திருமணம் செய்து மேலும் புரட்சி செய்தார் என்பதையும், அதற்கு சாத்தூர் சுப்பிரமணிய நாயனார் இசைவளித்து வாழ்த்தினார் என்பதையும், இத்திருமணம் மிக எளிய முறையில் பதிவு திருமணமாக நடைபெற்றது என்பதையும் இங்கேயே குறிப்பிட விரும்புகிறேன். வனமலர் சங்கம் அளித்த வாழ்த்து பத்திரம். திருவாளர் சு. கோதண்டராமன் BABL அவர்களுக்கும் ஸ்ரீமதி ருக்மணி தேவி அவர்களுக்கும் நடந்த கலப்பு திருமணத்தை முன்னிட்டு வனமலர் சங்கத்தாரால் வாசித்துக் கொடுக்கப்பட்ட வாழ்த்து பத்திரம். மாண்புமிகு மணமக்காள், தங்கள் இல்வாழ்க்கை என்றென்றைக்கும் இன்ப வாழ்க்கையாகுக. நம் நாட்டின் தற்கால நிலையில் உண்மை காதல் மணத்திற்கு இன்னல்கள் பல இருந்தும் அவைகளையெல்லாம் ஒரு சிறிதும் பொருட்படுத்தாது மிக்க தைரியத்துடன் முன்வந்து காதல் மணத்தை கை கொண்ட தாங்கள் இயற்கை அன்னையின் இன்பத்தை இடையறாது பருகுவீர்களாக.
மதிமிகு மங்கையர் திலகமே, பெண்களின் சுதந்திர உணர்ச்சியற்ற நம் நாட்டில் தங்களைப் போன்ற வீர பெண்ணணங்குகள் தோன்றல் அவசியம். உண்மை காதல் இதன இளைஞர்களுக்கு எடுத்துணர்த்திய உங்கள் வீரச் செய்கை எங்களால் உணர வேண்டியதென்பதை யாம் மறப்போம் அல்லேம். அன்புசால் ஐயா, மகன் தந்தை காற்றும் உதவி இவன் தந்தை என்னோற்றான் கொல்லெனும் சொல் என்னும் வள்ளுவர் வாக்கிற்கிழக்காய் பெருங்குடி மரபிற் பிறந்து தேசப்பணியை சிரமேற்கொண்டு உழைத்த ஓர் உத்தமரது குமாரராய் தலை சிறந்து விளங்கும் தங்களது அன்பு மகனின் மணத்தினை ஆர்வத்தோடு வாழ்த்தும் இச்சந்தர்ப்பம் எங்கட்கு கிடைத்தமை பற்றி மகிழ்ச்சி பெருக்கடைகின்றோம். செயற்கரிய செய்வர் பெரியார் என்னும் நீதிக்கிணங்க ஓர் அரும்பெரும் காரியத்தை செய்திருக்கிறீர்கள். இத்தகைய மணங்கள் சர்வசாதாரணமாக வரும் நாள்கள் எந்நாள்களோ என்று அதிக ஆவலுடன் எதிர்பார்க்கின்றோம். அத்தகைய மணங்களுக்கு தாங்கள் ஓர் முன்மாதிரியாக இருந்ததை பற்றி நாங்கள் தங்களை முழு மனத்துடன் வாழ்த்துகின்றோம். மேலும் மக்கள் சமரசம் என்ற நம் சங்க நோக்கத்தை இம்மணத்தின் மூலமாய் செய்கையில் முதலில் நிறைவேற்றியவரும் தாங்களே. அன்பர் நீவிர் வாழ்க. தாய்மொழி பற்றும் சர்வசமய அன்பும் சகோதரப்பான்மையும் சுயேச்சை இன்பமும் பரந்த நோக்கமும் விரிந்த அறிவும் கொண்ட தாங்கள் பொதுஜன நன்மைக்கு என்றும் உழைப்பீர்கள் என்ற முழு நம்பிக்கையுடன் வாழ்த்துகின்றோம். வனமலர் சங்கத்தார். சு. கோதண்டராமன் ருக்மணி தேவி திருமணம் 1929 சூன் மாதத்தில் நடைபெற்றது. தொடர்வோம். அலைகள் ஓய்வதில்லை.